இப்ப பாரு, நம்மளோட கொஸ்டின் என்னன்னா, what is the square root of cube root of 46,656? சரியா? 46,656 கனமூலத்தினுடைய வர்க்க மூலம் என்னன்னு கேட்கறாங்க. இப்ப தனியா நம்ம வர்க்க மூலம் பார்த்தோம், தனியா கனமூலம் பார்த்தோம். இப்போ இந்த ரெண்டையும் என்ன பண்றோம்? மிங்கிள் பண்ணி பார்க்கறோம். ஓகேவா? சரி, இப்போ நம்ம என்ன பண்றோம்? ஃபர்ஸ்ட் கியூப் ரூட் எடுத்துக்கணும். என்ன எடுத்துக்கணும்? Cube root of 46,656. இப்போ கியூப் ரூட் அப்படின்னாவே என்ன பண்ணணும்? 46,656க்கு காரணி கண்டுபிடிக்க ஆரம்பிச்சோம். கண்டுபிடி பார்க்கலாம். 2 2 4, 3 2 6, 3 2 6, 2 2 4, 8 2 14. மறுபடியும் ரெண்டு எடுத்தா 1 2 2, 1 2 2 13. 13 எத்தனை? 6 2 12, மீதி 1, 12, 6 2 12, 4 2 8. மறுபடியும் ரெண்டு எடுத்துக்கலாம். 11, ஐ ரெண்டு 10, மீதி 1, 16. 16ல 8 2 16, 3 2 6, 2 2 4. மறுபடியும் ரெண்டு எடுத்துக்கலாம். 2 2 4, எடுத்து வச்சா 18, 9 2 18, 1 2 2, 6 2 12. மறுபடியும் ரெண்டு எடுத்துக்கலாம். 1 2 2, 4 2 8, மீதி 1, 11, ஐ ரெண்டு 10, மீதி 1, 16, 8 2 16. மறுபடியும் ரெண்டு எடுத்தா 7 2 14, 2 2 4, மீதி 1, 18. 18 என்ன? 9 2 18. இப்போ என்ன பண்ணுறோம்? மூணு எடுத்துக்கோம். 729 வரதுனால இங்க என்ன பண்ணலாம்? ரெட்டை எண் இல்லாதனால மூணு காரணி எடுத்துக்கலாம். மூணு எடுத்துட்டா 2 3 6, மீதி 1, 12. 4 3 12, 3 9. மூணு எடுத்துக்கிறேன். 24, 8 3 24, 1 3 3. மறுபடியும் மூணு எடுத்துட்டா 2 3 6, மீதி 2, 21, 7 3 21. மறுபடியும் மூணு எடுத்துட்டா 9 3 21. மூணு எடுத்துட்டா 3 3 9. மறுபடியும் மூணு எடுத்துட்டா 1. இவ்வளோ காரணிகள் வருது. இப்போ நம்ம என்ன பண்ணணும்? கியூப் ரூட்டுக்குள்ளார எழுதிக்கணும். 46,656. இப்போ இந்த காரணிகள் எல்லாத்தையும் என்ன பண்றோம்? கியூப் ரூட்டுக்குள்ளார எழுதுறோம். கியூப் ரூட்டுக்குள்ளார எழுதுனா என்ன வரும்? 2 இன்ட்டு 2 இன்ட்டு எத்தனை? 2 1 2 3 4 5 6, 6 2 வரும். 1 2 3 4 5 6. அடுத்து 1 2 3 4 6 3 வரும். சரியா? இப்போ நம்ம என்ன பண்ணுவோம்? எப்பவுமே கனமூலம் எடுக்கும்போது மூணு ரெண்டுக்கு பதிலாக ஒரு ரெண்டு வெளியே எடுத்துருவோமா? அதே போல இந்த மூணு ரெண்டுக்கு பதிலாக ஒரு ரெண்டு, மூணு மூணுக்கு பதிலாக ஒரு மூணு, இந்த மூணு மூணுக்கு பதிலாக ஒரு மூணு. அவ்வளோதான். 2 2 4, 4 3 12, 12 3 36. இப்போ கியூப் ரூட் கண்டுபிடிச்சிட்டோம். இப்போ கியூப் ரூட்டோட ஆன்சர் எடுத்து நம்ம என்ன பண்ணுவோம்? ஸ்கொயர் ரூட் கண்டுபிடிப்போம். அப்ப இதனுடைய ஸ்கொயர் ரூட் 36க்கு ஸ்கொயர் ரூட். 36ஓட காரணி என்ன? எதை பெருக்கினா 36 வரும்? எதனுடைய ஸ்கொயர் 36? 2 2 4, 3 3 9, 4 4 16, 6.
மிஸ் 6. 6.
அப்போ 6 இன்ட்டு 6, 6 6 36. அப்போ ரெண்டு ஆறுக்கு பதிலாக ஒரு ஆறு ஸ்கொயர் ரூட்னா வெளியே எடுத்துருவோமா? ஆன்சர் என்ன? ஆன்சர் வந்து 6. சரியா? அப்ப 46,656னுடைய கனமூலத்தினுடைய வர்க்கமூலம் எவ்வளவு? 6.